ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் Executive Trainee லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. பெண்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ என்டிபிசிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே லார்ஜஸ்ட் இன்டெகிரேட்டட் பவர் கம்பெனி தான் வந்து இந்த NTPC. இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கீழே தான் வந்து செயல்படுது. இங்கேருந்து வந்து பாருங்கள் Executive Trainee லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெச்ஆர் கேட்டகரியில் வந்திருக்கு. பதினஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டூ இயர்ஸ் ஃபுல் டைமில் வந்து பாருங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராம் இன் மேனேஜ்மெண்ட்டோ ஹியூமன் ரிசோர்ஸோ இல்லைனா வந்து இண்டஸ்ட்ரியல் ரிலேஷனோ பர்சனல் மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா மாஸ்டர் இன் சோசியல் ஒர்க்கோ இந்த மாதிரி நீங்கள் எம்பிஏ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். இதில் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு ரெண்டு ஸ்டேஜாக வந்து இருக்கும். அதாவது ஸோ உங்களுக்கு all India based online selection test வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சப்ஜெக்ட் நாலேஜ் டெஸ்ட்டும் எக்ஸிக்யூட்டிவ் ஆப்டிடியூட் டெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ அது அதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு டாக்குமெண்ட்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ டெஸ்ட் சென்டர் வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸாக வந்து நீங்கள் ரெண்டு சென்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு உங்களுக்கு நியர்பை எந்த சென்டர் வருதோ அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதையுமே இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு சர்வீஸ் அக்ரிமெண்ட் பாண்ட் அதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ கம்பல்சரி நீங்கள் வந்து த்ரீ த்ரீ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணி ஆகணும். அப்படி இடையில வெளியே போகும்போது ஃபைவ் லேக்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் எதில் வேணாலும் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் so S C, S T, P W D, ex serviceman, ஃபீமேலுக்குலாம் fees கிடையாது. இவங்களை தவிர்த்து ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தீங்கன்னா ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயும் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து நைன்த்து செப்டம்பருக்குள்ளார ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.